வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குப்பை விடயத்தை மையப்படுத்தி சில பிரச்சனைகளை அவர் கிளப்பினார். இப்பொழுது இராணுவம், காவல்துறையை சார்ந்தவர்கள் அனைவருமே இந்த குப்பை விடயத்தை மையப்படுத்திய களத்திற்குள் இறங்கி அவர்களுடைய செயல்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன என்கின்ற ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, நீதிமன்றத்தில் வைத்தியர் மீது தொடுக்கப்பட்டிருந்த ஏழு வழக்குகளை மையப்படுத்திய செய்தி. இந்த ஏழு வழக்குகளில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமை என்ன, இந்த வழக்கின் அடுத்த நிகழ்வு என்ன போன்ற பல விடயங்கள் இன்றைய செய்திகளாக உலா வந்து கொண்டிருக்கின்றன. முதலில் இந்த குப்பை அரசியலை மையப்படுத்திய சில விடயங்களை குறித்து நாம் பார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அரசு சார்பில் வளர்ச்சி கூட்டங்கள் நடத்தப்பட்டு கொண்டிருந்தன. இந்த வளர்ச்சி கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில் குப்பைகள் அதிகமாக சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய நிலைமையை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைத்தார். அதற்கு எதிராக பல கருத்துகள் வைத்தியர் மீது திணிக்கப்பட்டது. ஒரு கட்டத்தில் வைத்தியரே வெளியே போ, உனக்கென்ன இங்கு வேலை என்று கேட்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் அரங்கேறியது. இதனை மையப்படுத்தி நான் நாடாளுமன்றத்தில் பேசிக்கொள்கிறேன் அல்லது வழக்குகளை நான் மையப்படுத்தி செல்வேன் என்று வைத்தியர் அர்ஜுனா கூறக்கூடிய ஒரு நிலைமை நீடித்தது. அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த குப்பை எங்கெங்கு கிடைக்கிறது என்கின்றதை அவர் மையப்படுத்தி சில காணொலிகள், குரல் பதிவுகள் போன்றவற்றை எல்லாம் அவர் பதிவு செய்யக்கூடிய ஒரு களம் ஏற்பட்டது. இதனால் அது அது அரசுக்கு பெரும் நெருக்கடியாக மாறியது. குறிப்பாக ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அரசு சார்ந்து அவர்கள் சார்பில் இயக்கப்படுகின்ற பிரதேச தலைவர்களுக்கும் அது பெரிய சிக்கலாக மாறியது. உடனடியாக அவர்கள் இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற களத்தில் அவர்கள் இறங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் எங்காவது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுகின்ற நேரத்தில் அல்லது மக்களுக்கு எதிரான ஒரு களம் ஏற்படுகின்ற நேரத்தில் அங்கு காவல்துறையையும் இராணுவத்தை சார்ந்தவர்கள் களத்தில் இறங்கி பணி செய்வது வாடிக்கை. அப்படித்தான் இப்பொழுது இந்த குப்பைகளை அகற்றக்கூடிய விடயங்களில் ஒரு முதன்மை களத்தை எடுத்துக்கொண்டு இராணுவத்தை சார்ந்தவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் இப்பொழுது செய்திகளாக வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஆரம்பித்த அந்த மக்கள் சார்ந்த விடயம் ஒரு வெற்றியை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. இப்பொழுது பலரும் அதனை சார்ந்துதான் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா இந்த பிரச்சனையை கையில் எடுத்தார். இந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் இப்பொழுது வெளிவர தொடங்கி இருக்கின்றன. பல இடங்களில் குப்பைகளை அகற்றக்கூடிய பணிகள் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் ஆக்கிரமித்து இருந்த குப்பைகள் அனைத்துமே அகற்றப்படுவதற்கான களங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலான வீதிகளின் ஓரங்களில் கிடந்த குப்பைகள் அகற்றப்படுவதற்கான ஒரு சூழலை நாம் பார்க்க முடிகிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன.
இது மக்களை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒரு மாற்றம் உருவாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை மக்கள் உணரக்கூடிய ஒன்றாக இப்பொழுது நம்மால் பார்க்க முடிகின்றது. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய இதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வழக்கை மையப்படுத்திய செய்திகள் இன்று பரபரப்பாக உலா வந்து கொண்டிருக்கின்றன. இந்த வழக்கில் என்னென்ன விடயங்கள் நடைபெற்றது என்பதை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். சகோதரி கௌசல்யா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இரண்டு பேருமே இது சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய பல கருத்துக்களை இன்று பதிவிட்டிருக்கின்றார்கள். அந்த கருத்துகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் மீது தொடுக்கப்பட்ட ஏழு வழக்குகள் தொடுக்கப்பட்ட வேகத்திலே அவைகள் வலுவிழந்து போக போவதற்கான ஒரு களமாக அமைந்திருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் உணர முடிகின்றது. இன்று வைத்தியர் அர்ஜுனா அவருடைய ஏழு வழக்குகளை மையப்படுத்திய ஒரு களம். அதிலே ஒரு வழக்கை அந்த வழக்கை பதிவு செய்தவர் பின்வாங்கிவிட்டார். காரணம், அவருடைய மனசாட்சி உறுத்தியிருக்க வேண்டும். ஒரு மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒருவர் மீது நாம் ஏன் அபாண்டமாக ஒரு வழக்கை பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் அந்த வழக்கிலிருந்து பின்வாங்கிவிட்டார். மீதமுள்ள ஆறு வழக்குகள் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்குகளை மையப்படுத்திய விசாரணைக்கு வைத்தியர் முன்பே அழைக்கப்பட்டிருந்தார். பாராளுமன்ற நிகழ்வுகள் இருந்த காரணத்தினால் வைத்தியரால் அந்த வழக்குகளில் சார்ந்த விடயங்களில் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது என்றும், தற்பொழுது அதற்கான சூழல் அமைந்த காரணத்தால் இந்த வழக்கில் வந்து வைத்தியர் அர்ஜுனா தான் அந்த வழக்கு மையப்படுத்திய விட விசாரணைக்கு அவர் முன்வந்த விடயங்களை மையப்படுத்திய செய்தியை சகோதரி கௌசல்யா அவர்கள் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டார். அதுபோல இந்த வழக்கில் யார் யார் களத்தில் நின்று வைத்தியர் அர்ஜுனாவுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய செய்திகளையும் கௌசல்யா அவர்கள் விளக்கி கூறியிருந்தார். அதன் பின்பு இந்த வழக்கு இனி என்ன கோணத்தில் செல்லப் போகிறது என்கின்ற பொழுது, வருகின்ற அக்டோபர் மாதம் இந்த வழக்கு இணைப்பு, அதாவது சமரசமாக பேசி முடிக்கக்கூடிய களத்திற்கான அந்த குழுவுக்கு அனுப்பப்படுகிறது என்றும், அந்த குழுவில் மூன்று விசாரணைகள் நடைபெற்ற பின்பு அவர்கள் இணைந்து, அதாவது இந்த வழக்கில் ஒரு சமரச முடிவு எட்டுவதற்கான ஒரு களத்தை மையப்படுத்திய நகர்வுகள் இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதற்கான ஒரு திட்டத்தோடு இப்பொழுது நீதிமன்றம் அந்த வழக்கை அந்த குழுவுக்கு அனுப்பியிருக்கிறது என்பதே மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது என்கின்ற ஒரு விடயம்தான் பேசப்படுகின்றன. ஒருவேளை அந்த இணைந்து சமரசம் செய்யக்கூடிய இடத்தில் ஒரு பிரச்சனைகள் ஏற்படுகின்ற கோணத்தில் அது மீண்டும் வழக்காக உருவாவதற்கான வாய்ப்புகள் அமையலாம் என்கின்ற ஒரு கருத்தும் எடுத்து வைக்கப்படுகின்றது. ஆனால் நம்மை பொறுத்த மட்டில் இதில் வைத்தியர் அர்ஜுனா என்ன கருத்துக்களை பதிவிடுகிறார் என்கின்ற பொழுது, அவர் இந்த வழக்கு நீர்த்து போவதற்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. சமரசமாக பேசி தீர்க்கக்கூடிய ஒரு களத்தை நோக்கித்தான் இந்த ஐந்து வழக்குகளும் மாறியிருக்கிறது, ஆறு வழக்குகளும் மாறியிருக்கிறது என்ற கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் அது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகத்தானே இருக்கிறது என்றுதான் நாம் உணர முடிகின்றது. அதுபோலத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வழக்கை சார்ந்த கருத்துக்களை பதிவிட்ட சகோதரி கௌசல்யா அவர்களும் வைத்தியர் அர்ஜுனாவுடைய வழக்கிற்காக நீதிமன்றத்தில் வாதாடுவதற்கு சென்ற சட்டத்தரணிகளும் மிக மகிழ்ச்சியாக இந்த வழக்குகள் எல்லாம் இனி ஒன்றுமில்லாமல் சென்றுவிடும் என்கின்ற செய்தியை சொல்லி அவர்கள் மகிழ்ச்சி அடைந்த விடயங்கள் உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மக்கள் குறைகளை தீர்ப்பதற்காக ஒரு தலைமையகத்தை அவர் தொடங்கியிருந்தார் இரண்டு நாட்களுக்கு முன்பு. அந்த தலைமையகத்தை தொடங்கிய பொழுது மக்கள் தங்களுடைய குறைகளை இங்கு வந்து எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம், உங்களுடைய குறைகள் தீர்க்கப்படும், என்னை சந்திக்க வேண்டுமென்றால் அதற்கான நேரம் நான் ஒதுக்கி வைத்திருக்கிறேன், அந்த நேரங்களில் நீங்கள் குறிப்பிட்ட ஆவணங்களோடு என்னை சந்திக்கலாம் என்ற ஒரு கருத்தை வைத்தியர் அர்ஜுனா பதிவிட்டிருந்தார். அவருடைய தலைமையகம் திறந்த அந்த மறுநாளிலிருந்து வைத்தியருக்கு சந்தோஷமான செய்திகள் வருகை தர ஆரம்பித்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அரசியல் களத்தை பொறுத்தமட்டில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இப்பொழுது ஏறுமுகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எட்டிக்கொண்டு இருக்கிறார் என்பதை நாம் இங்கு பதிவு செய்துதான் தீர வேண்டியதாக இருக்கின்றது. இதுவரை வைத்தியர் அர்ஜுனாவை எள்ளி நகையாடியவர்கள், வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டவர்கள், வைத்தியர் அர்ஜுனாவை மிகவும் கேவலமாக சித்தரித்தவர்கள் எல்லோரும் இப்பொழுது எங்கிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் மக்களுக்காக நான் களத்தில் நிற்பேன் என்று கூறிய வைத்தியர் அர்ஜுனா இன்று மக்களுடைய மனங்களில் போய் அமர்ந்து கொண்டு விட்டார் என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.